ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்து என்னங்க இது, இந்த ராகினி பண்ண வேலையால் போச்சு, எல்லாம் போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்மளோட விஜய் வந்து கால் பண்ணுறாரு, அதை காவேரி எடுக்க மாட்றாங்க. ராகினி எடுத்து ஏதோ லாக் பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. அங்கே வீட்டுக்கு போனால் அவங்க வீட்டில் வந்து பயங்கரமாக விஜயை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. நீ ஏன் அந்த பொண்ணு வந்து எப்படி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நிவின் வீட்டில் குமரன் குமரன் என்ன பண்ணுறாரு, நீ எது சாப விட்டையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காரு. அது கண்டிப்பாக வந்து நிவினும் குமரனும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறது யாருன்னு சொல்லி தெரியல. இங்கே வந்து காவேரி நிஜமாவே பாவம் தான். ஏன்னா விஜய் வந்து என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அப்படிங்கிறது காவேரிக்கு தெரியறதுக்கு முன்னாடியே ராகினிக்கு தெரிஞ்சிருது. அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வரும்போல தான் தெரியுது. கண்டிப்பாக காவேரி வந்து வீட்டை விட்டு போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவங்க கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறது தான். வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா எந்த மாதிரி அப்படின்னு சுச்சுவேஷனில் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. ஆனால் ராகினி வந்து ஃபோனை வந்து லாக் பண்ணி வச்சுட்டாங்க. அது இனி ஃபோன் விஜய் போட்டால் வராது. அதுக்கப்புறமா வந்து காவேரி என்ன நினைப்பாங்க, நமக்கு அவர் ஃபோனே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்க. சரி நம்ம தேவையில்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீட்டை விட்டு போயிடலாம் அப்படிங்கிறாங்க நினைக்கிறாங்க. ஆனால் கார்லேயே ஒரு மூணு நாளாக ட்ராவல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எத்தனை நாள் ஆகுமோ தெரியல. அந்த சுச்சுவேஷன் போயிட்டுருக்கிற டைமில் காவேரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. சரி விஜய் வந்து வரமாட்டார், அதனால் வந்து நம்ம இங்கே இருக்கிறது கஷ்டம். வீட்லேயும் அவங்க ஃபேமிலியும் வந்து கேட்குறாங்க இல்லையா, என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் காவேரி முடிவு டக்குன்னு எடுத்துருவாங்க அப்படின்னு தோணுது.